வணக்கம், ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ சேனல். நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, நம்ம வீடியோ எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். புத்தாண்டு ராசி பலன் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் தொடர்ந்து எல்லோரும் பாருங்கள். இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து ராசி மண்டலத்துக்கு போய்டுவோம். ராசி மண்டலத்தில் மிதுனத்தில் குரு இருக்கார், சிம்மத்தில் சந்திரன் கேது, விருச்சகத்தில் குரு சுக்கிரன் புதன், தனுசில் செவ்வாய் ராகு, கும்பத்தில் சனீஸ்வரன் மீனத்தில். இதுதாங்க கிரக நிலவரம். இதை வச்சு நம்ம இன்றைக்கி ப்ரிடக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்துருவோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சிம்ம ராசியில் இருப்பதால் உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானமாக வருகிறது. பிள்ளைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அவர்களின் எதிர்காலம் பற்றி நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். குருவின் பலத்தால் மிதுனத்தில் உள்ள குரு தைரியத்தை அதிகரிப்பார். விருச்சகத்தில் உள்ள சூரியன் புதன் சுக்கிரன் ஆகியோரால் பணியிடத்தில் எதிர்பாராத புதிய பொறுப்புகள் தேடி வரும். ஆனால் பணம் விஷயத்தில் சற்று நிதானம் தேவை. ஆன்மீகம் பயணங்கள் மேற்கொள்ளும் போது திட்டமிட்டு செயல்பட வேண்டும். போட்டிகளை எளிதில் சமாளிப்பீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, சந்திரன் மற்றும் கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வீட்டிற்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் வாங்குவீர்கள். விருட்சகத்தில் உள்ள கிரகங்களால் கூட்டுத் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் முழு ஒத்துழைப்பும் கிடைக்கும். எனினும் குருவின் சஞ்சாரத்தால் நிதி நிர்வாகத்தில் திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். புதிய முதலீடுகளை தள்ளி போடுவது நல்லது. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம் என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, இன்று குரு பகவான் உங்கள் ராசியிலே இருப்பதால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். சந்திரன் மற்றும் கேது தைரியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். தகவல் தொடர்பு லாபகரமாக இருக்கும். விருச்சகத்தில் கிரகங்களால் உத்தியோகத்தில் உள்ள மே திறமை மே மேலும் பாராட்டப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் வாய்ப்புகள் நல்ல நிலைமையில் உண்டாகும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
என் அருமை கடக ராசி அன்பர்களே, சந்திரன் கேது தனஸ்தானத்தில் இருப்பதால் இன்று நிதி நிதி பரிவர்த்தனையில் சாதகமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. கொடுத்த கடன் வசூலாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் குறித்து பேசுவீர்கள். விருச்சகத்தில் உள்ள கிரகங்களால் குழந்தைகளிடம் இருந்து மனக்கசப்புகள் நீங்கி அன்பு கூடும். உங்களின் பேச்சுவார்த்தைகளில் காரியங்களையும் சாதிப்பீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, சந்திரன் மற்றும் கேது உங்கள் ராசிகள் இணைந்திருப்பதால் நீங்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று அதிகப்படியான சிந்தனைகள் மனதில் ஓடும். முக்கியமான முடிவுகளை தள்ளி வைப்பதும் நல்லது. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சகத்தில் உள்ள கிரகங்களால் வீடு வாங்குதல் அல்லது வாகனம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படும். பொது வாழ்வில் மரியாதை கூடும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, சந்திரன் மற்றும் கேது விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இன்று அலைச்சலும் தேவையற்ற செலவுகளும் அதிகமாக இருக்கும். உஷாராக இருக்க வேண்டும். எதிர்பாராத பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தூக்கம் சற்று தடைபடலாம். எனினும் புதன் உங்கள் பேச்சு திறமை அதிகரிக்கும். விருச்சகத்தில் வலு வலு வலுபடு வலுப்படுவதால் தகவல் தொடர்புகளில் தெளிவு பிறக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தியானம், யோகா செய்வது மனதை அமைதிப்படுத்தும். கடன் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக இருக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை துளாராசி அன்பர்களே, சந்திரன் மற்றும் கேது லாபஸ்தானத்தில் இருப்பதால் இது உங்களுக்கு மிகவும் அனுகூலமான நாளாகும். நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும். நண்பர்கள், மூத்த சகோதரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. விருச்சகத்தில் உள்ள சூரியன், சுக்கிரன், புதன் கூட்டணி காரணமாக உங்கள் பேச்சால் நிதி ஆதாயங்கள் பெறுவீர்கள். பேச்சுவார்த்தைகளில் வெற்றி காண்பீர்கள். சுபகாரியங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை விருச்சக ராசி அன்பர்களே, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வலுவாக இருப்பதால் இன்று மிகுந்த ஆளுமையுடனும் கவர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு உயரும். சந்திரன் மற்றும் கேது கர்மஸ்தானத்தில் இருப்பதால் உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். உங்கள் வேலை திறமை அங்கீகரிக்கப்படும். தந்தையின் ஆதரவும் கிடைக்கும். தொழில் ரீதியாக முடிவுகளில் வெற்றி நிச்சயம். இன்று நிதி நிலைமை மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, சந்திரன் மற்றும் கேது இன்று பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் மீண்டும் தொடங்க வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக பயணங்கள் அல்லது குலதெய்வ வழிபாட்டில் மனம் ஈடுபடும். குருவின் ஏழாம் பார்வை காரணமாக திருமண வாழ்வில் அந்யோன்யம் அதிகரிக்கும். விருச்சிக ராசியில் உள்ள கிரகங்களால் விரய செலவுகளை நீங்கள் சமாளிக்க திட்டமிடுவீர்கள். இன்று கடினமான காரியங்களை கூட மிகவும் எளிதாக முடிப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்று நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அலைச்சலும் குழப்பமும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நீராக நீராகாரத்தை தேவையான அளவு அருந்தி மூச்சு பயிற்சி செய்தால் சந்திராஷ்டம பாதிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு குறை குறையும். ஆவணங்களில் கையெழுத்திடும் போது ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்து கையெழுத்திட வேண்டும். விருச்சகத்தில் உள்ள கிரகங்களால் எதிர்பாராத லாபங்களும் நண்பர்கள் மூலம் உதவிகளும் கிடைக்கும். புதிய முயற்சிகளை நாளைக்கு தள்ளி வைப்பது மிகவும் நல்லது. வாகன பயணங்களில் சற்று கவனம் தேவை. இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கும்பராசி அன்பர்களே, சந்திரன் மற்றும் கேது கலத்திரஸ்தானத்தில் இருப்பதால் திருமண வாழ்வில் அதிக நெருக்கமும் அந்யோன்யமும் இருக்கும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். விருச்சகத்தில் உள்ள கிரகங்கள் கர்மஸ்தானத்தில் இருப்பதால் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் உயர்வை பெறுவீர்கள். ராகு உங்கள் ராசியில் இருப்பதால் பெரிய முதலீடுகளில் கவனம் தேவை. பொது வாழ்வில் நல்ல பெயர் கிடைக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மீன ராசி அன்பர்களே, சந்திரன் மற்றும் கேது இன்று உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருப்பதால் இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு அவசியம். எதிரிகளை எளிதில் சமாளிப்பீர்கள். வேலையில் உள்ள சிக்கல்களை திறமையாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் ராசியில் சனி பகவான் இருப்பதால் பொறுமைக்கு கடின உழைப்புக்கும் நிச்சயம் பலன் கிடைக்கும். விருச்சகத்தில் உள்ள கிரகங்களால் தந்தையின் ஆதரவும் கிடைக்கும். வெளிநாடு தொடர்புகளான முயற்சிகள் சாதகமாக முடியும். இந்த நாளில் உங்களுக்கு நல்ல நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கும். என் அருமை நேயர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த பெனிஃபிட் போட்டோம். நம்ம வீடியோ எல்லாமே நீங்கள் பாருங்கள், திரும்ப திரும்ப பாருங்கள். உங்களுக்கு வந்து நியூ இயர் ராசி பலன் இருக்குது, அதையும் தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.